வணக்கம். இப்போ தக்காளியில் வந்துட்டு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. தக்காளியில் வந்துட்டு விட்டமின் ஏ ஜாஸ்தி இருக்கிறதுனால நம்ம ரெகுலராக உணவில் சேர்த்துட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியை நேரடியாக நம்மளால் சாப்பிட்றதுக்கு ஒரு சிலவங்களுக்கு அந்த தக்காளி டேஸ்ட் பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க வந்து அதை ஜூஸாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த தக்காளி சாறு செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம ல சுகருக்கு பதிலாக தேன் இல்லைனா பனங்கற்கண்டு சேர்த்திக்கலாம். அதே மாதிரி லெமன், கொத்தமல்லி ஆட் பண்ணி நம்ம இதை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ரெகுலராக இதை வந்துட்டு ஒரு ஒரு டம்ளர் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம ரெகுலராக குடிக்கும்போது நுரையீரல் புற்றுநோய், வயிற்று பகுதியில் புற்றுநோய் இந்த மாதிரி அந்த பாதிப்பு இருக்கிறவங்க அதை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா பாதிப்பு குறைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு வந்துடுமோன்னு பயம் இருக்கிறவங்களும் இது ரெகுலராக குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு புற்றுநோய் வர வருவதற்கான வாய்ப்பு குறைவு. தக்காளியில் விட்டமின் ஏ இருக்கிறதுனால ரெகுலராக நம்ம இதை குடிச்சிட்டு வரும்போது கண் பார்வை குறைபாடு ஏற்படாது. ரெண்டாவது நம்மளுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் நல்லாயிருக்கும், முகம் வந்துட்டு நல்லா பளபளப்பாக இருக்கும். கண்டிப்பாக அதை ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.